வணக்கம் செகண்ட் ப்ரோமோ வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ பவித்ரா ஜனனி வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் எடுத்துட்டு முடியாத மாதிரி ஒரு ப்ரோமோ வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ அவங்க வந்தாங்களா இல்லையாங்கிற ஒரு கேள்வி இருக்கும். நம்ம நேற்று நம்ம சப்ஸ்கிரைபருக்கு தெரியும், நேற்றே வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்லிட்டேன் பவித்ரா ஜனனி என்ன பண்ணாங்க, சௌந்தர்யா அந்த கேமில் என்ன பண்ணாங்க அப்படின்னு நான் நேற்றே சொல்லிட்டேன். ஸோ இப்போ இதில் இந்த ப்ரோமோ, அப்புறம் இன்னொரு விஷயம் என்னடா ரெண்டு ஆம்பளை பசங்க ஒன்னாங்க, மூணாவதாக ஒரு பொம்பளை பிள்ளையுமே ஓடிடுச்சு, இன்னும் விஷால் எங்கடா ஆளை காணும் அப்படின்னு தேடிட்டு இருப்பீங்க. ஸோ அதை பற்றி தான் அந்த வீடியோவில் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். பவித்ரா ஜனனி வந்தாங்களா என்னங்கிறது, விஷால் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, விஷால் ஒரு சண்டை வீட்டுக்குள்ள, ஸோ அதையும் சேர்த்து தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம இந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவ் லைவ் அப்டேட் ரிவ்யூக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்கள் கொடுக்குற ஒரு லைக் நமக்கு ஒரு பெரிய மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ மறக்காம லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுவீங்க நம்புறேன். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பவித்ரா ஜனனி அவர்கள் கிட்டத்தட்ட forty five metres up and down வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூறு மீட்டர்ஸ் தொண்ணூறு மீட்டர்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ் செகண்ட்ஸில் வந்து கிராஸ் பண்ணணும்னு சொல்கிறாங்க. ஸோ ஜாக்லினுக்கும் பவித்ரா ஜனனிக்கும் ஒரு ஆர்குமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வருது. ஸோ ரெண்டு பேரும் போய் நிற்கிறாங்க. நின்ன உடனே ஜாக்லினுக்கும் பவித்ரா ஜனனிக்கும் ஒரு ஆர்குமெண்ட் வருது. ஆர்குமெண்ட் வந்த உடனே பவித்ரா ஜனனி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி ரூடாக பேசுகிறாங்க. உடனே ஜாக்லின் வந்து சரி போ அப்படின்ட்டு விட்டுட்டு வந்து உட்காந்துறாங்க. ஸோ அப்புறம் பவித்ரா ஜனனி கொஞ்சம் பிக் பாஸ் டைம் கேட்குறாங்க. டைம் கேட்டுட்டு மறுபடியும் போய் எல்லாருமே ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. வார்ம் அப் ரயானும் முத்துக்குமரனும் உண்மையிலே சொல்கிறேன் ரெண்டு பேரும் ஒரு நல்ல கேரக்டர் சரிங்களா. ரயானுமே சம்டைம்ஸ் கொஞ்சம் இதாக இருந்தாலும் இந்த ஃப்ரீ ஸ்டார்ஸ்லாம் கொஞ்சம் இது பண்ணாலுமே ஓகே, எல்லாருக்குள்ளேயுமே ஒரு நல்ல இருக்கான், எல்லாருக்குள்ளேயுமே ஒரு கெட்டவன் இருக்கான் அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ அந்த விதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே பயங்கர மோட்டிவேட், யார் போனாலுமே ரெண்டு பேருமே நல்லா மோட்டிவேட் பண்ணுறாங்க. இப்போ பவித்ராவுக்கு ஒரு நல்ல மோட்டிவேட் கொடுத்தாங்க. மோட்டிவேட் கொடுத்துட்டு சரி பவித்ரா டைமிங் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸ்டார்ட் பண்ணி போகும்போது ஃபார்ட்டி ஃபைவ் செகண்ட்ஸில் சாரி டுவெண்ட்டி ஃபைவ் செகண்ட்ஸில் twenty three seconds twenty three not twenty one செகண்ட்ஸ்குள்ளெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே வந்துட்டாங்க. ஃபோர் மினிட்ஸ் ஃபோர் செகண்ட்ஸ் முன்னாடியே வீட்டுக்குள்ளே வந்து அப்படி ஏரில் அந்த பாக்ஸை தூக்கி போட்டு உள்ளே வந்து ஒரு டைவ் அடித்தாங்க. ஸோ நல்லா இருந்துச்சு. ஒரு டஃப்பான பிளேயர் என்ன உள்ளே வந்ததுக்கப்புறம் ஒரு எமோஷ்னல் ஒரு பயங்கரமாக இருந்துச்சு, அழுதுட்டாங்க. ஏன்னா கொஞ்சம் ஓவராக பண்ண மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. இருந்தாலும் அவங்களுக்குள்ள ஒரு கர்வம். ஏன்னா இந்த சீசனில் இந்த எட்டு சீசன்லேயே பணப்பெட்டி எடுத்த முதல் பெண் அப்படின்னு நினைக்கிறேன் பவித்ரா ஜெயின் தான் ஃபர்ஸ்ட் எடுத்திருக்காங்க போல இருக்கு. ஸோ பிக் பாஸ் ரொம்ப வாழ்த்துனாரு, ப்ரௌட் ஆஃப் you அப்படின்னு சொன்னாரு. அதுவும் இல்லாமல் எல்லாரும் தயங்குற இடத்துல பவித்ரா ஜனனி, விஷால், நம்ம விஷால் இருக்காரு இல்லைங்களா, அவரே இறங்காதப்ப கூட பவித்ரா ஜனனி நான் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் எடுத்துட்டு வந்ததா இருக்கட்டும். ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வெரி ப்ரௌடு. ஏன்னா மூணு பெண்கள் மூணு ஆண்கள் இருக்காங்க, நீ ஏன்டா விஷால் அடிக்கிறேன்னு கேட்கலாம். மூணு பெண்கள் மூணு ஆண்கள் இருக்கிற இடத்துல அந்த பொம்பளை பிள்ளையே ரெண்டு பொம்பளை பிள்ளைங்களும் தைரியமா எந்திரிச்சு முன்னாடி வந்துட்டு விஷால் எங்கன்னு பார்த்தா ஆளை காணும், சௌந்தர்யா விஷால் ஆளை காணும், சௌந்தர்யா விட்டு தள்ளுங்க. ஆனா விஷால் ஏதாவது ஒண்ணு பண்ணிருக்கணும் இல்லையா? ஸோ தேடா ரெண்டு பசங்க இருந்தாங்க, அவங்க போயிட்டு வந்துட்டாங்க, இப்ப நம்மளாவது போகணும்னு யோசிக்காம தலைவர் உட்காந்துருக்கா, இவங்க ரெண்டு பேரும் போயிட்டு வராங்க. சரி தலைவர் என்னதான் பண்றாரு அப்படின்னு பார்த்தா விடிய விடிய அன்சி கையை பிடிச்சி நடத்துறது, அன்சி கையை பிடிச்சி நடந்து கதை பேசுறது. பக்கத்துல ரெண்டு மாமா வேலை பார்க்கறதுக்கு ரெண்டு பேர் இருக்காங்க இல்லையா, சத்யாவும் ஜெஃப்ரியும் மாமா வேலை பார்க்கறாங்க. நல்ல ஒரு மாமா வேலை பார்க்கறாங்க விஷாலுக்கு. அன்சியும் விஷாலையும் நல்லா இவரு அது எப்படி நூறு ஆண்டு காலம் வாழ்க அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சத்யாலாம் ஆசீர்வாதம் பொழிகிறாங்க. இவங்க ரெண்டு பேருமே கூட்டு போய் கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்க போல இருக்கு விஷாலுக்கும் நம்ம அன்சிதாவுக்கும் இது ஊரு பூரா நாறிட்டு இருக்குன்னு தெரியும். ஸோ நேற்று மாகாப்பா வந்தப்போ வந்து பார்த்தீங்கன்னா சொன்னாரு. ஸோ இப்போ இங்கே ஏன் விஷால் இவ்வளோ அட்டாக் பண்ற அப்படின்னா, எந்திரிச்சு வரல சரி, அங்கே போய் ஒரு பொம்பளை பிள்ளைகிட்ட சண்டை போட்டு நிற்கிறாயா, தெண்டத்துக்கு போய் தர்ஷாட்ட சண்டை போட்டு நிற்கிறாயா. தர்ஷா வார்த்தையை விட்டாங்க, எல்லாமே பண்ணாங்க. நீ அப்படித்தானே பண்ண, உன் கேம் அப்படித்தானே இருந்துச்சு, நீ அப்படிதான் பண்ண. விஷால் வந்து அப்படிதான் பண்ணாப்ல. கேம் விளையாட சொன்னா கேம் விளையாடல. இந்த பிக் பாஸ் சீசன் எயிட் இந்த வீட்டுக்குள்ள விஷால் உருப்படியா விளையாண்ட கேம்னா ஒரு ரெண்டு கேம் தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். மெயினா அந்த ஃப்ரீ ஸ்டார்ஸ்ல ஒரு கேம் விளையாண்டாப்ல. அதுக்கு முன்னாடி பெருசா எந்த கேமையும் உருப்படியா கேமா விளையாண்ட மாதிரியே தெரியல, சரிங்களா? கையை உடஞ்ச ராணுவ கூட போய் வந்து பாத்தீங்கன்னா அந்த இதெல்லாம் புடுங்கினாப்ல ஃப்ரீ ஸ்டார்ஸ்ல. இவர் நின்றுக்கிட்டு ஏ ராணுவ அனுப்புவா ராணுவ அனுப்புவா அப்படின்னு தான் கேட்டாப்ல. ஸோ அதன் அடிப்படையில் Vishal totally undeserved player. So தர்ஷாவுக்கும் இவருக்கும் என்ன பிரச்சனை அப்படின்னா, தர்ஷாட்ட போய் இவர் ஏதோ கிண்டல் பண்ணி ஏதோ பேசியிருக்காரு. அதுக்கு உடனே தர்ஷா ஒரே வார்த்தையா, நீ என்னை டவுன் பண்ணிட்டே இருக்காத, என்ன தேவையில்லாம நீ டவுன் பண்ற மாதிரி பேசாத அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னன்னா தர்ஷா வீட்டுக்குள்ள வரும்போதே பிக் பாஸ் டீமே சொல்லி தான் அனுப்பிச்சிருக்காங்க, இவர் இப்படி அப்படி இப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க, போய் பேசுங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கேற்ற மாதிரி தர்ஷா அந்த மைண்ட் ஷாட்லாம் இருக்க வெளியில அவங்க ஒரு கண்ணோட்டத்துல பார்த்துட்டு இருக்காங்களா விஷால்னா இப்படிதான்ட்டு. ஸோ அந்த அடிப்படையில நீ எல்லாரையும் டவுன் பண்ற மாதிரி என்னையும் டவுன் பண்ணாத, உன் ஸ்கெட்சை என்னிட்ட போடாத தம்பி அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி விட்டாங்க. நீ வந்து வெளியில இருந்தப்பெல்லாம் ஒன்றும் பேச முடியல, இப்போ உனக்கு சப்போர்ட்டுக்கு ஆள் வந்துட்டாங்கன்னே நீ பேசுறியா, இப்போ வீட்டுக்குள்ள தனியா இருந்தப்போ உன்னால பேச முடியல, அந்த நாலு பேர் வந்துட்டாங்கன்னே நீ பேசுறியா அப்படி இப்படிங்கிற மாதிரி பேசுறா. உடனே விஷால் வந்து நீ என்னெல்லாம் அப்படி சொல்லாத, நல்லா கேம் விளையாண்டுட்டு தான் வந்திருக்கேன், அப்படிதான் வந்திருக்கேன், இப்படிதான் வந்திருக்கேன்னு சொல்ற மாதிரி ஒரு விஷயம் வந்து பேசுறாப்ல. எனக்கு தெரிஞ்சு இந்த பொம்பளை பிள்ளைங்கள்ட்ட சண்டை போடுறது, பொம்பளை பிள்ளைங்களோட உட்காந்து கதை பேசுறது, நைட்ல பொம்பளை பிள்ளைங்களோட வாக்கிங் போறது, காலையில பொம்பளை பிள்ளைங்களோட ஜாக்கிங் போறது, இடையில ஒரு கூட்டமா உட்காந்து பேசுறது, ஊட்டி விடுறது, ஊட்டு வாங்கிக்கிறது, இது எல்லாம் வந்து விஷாலுக்கு பொம்பளை பிள்ளைங்களோட மட்டும்தான் பண்ண முடியும். ஏன்னா ஜாக்லின் எவிக்ட் ஆயிட்டாங்கிறத நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். பவித்ரா ஜனனி ஓடி போய் அந்த பாக்ஸ் எடுத்துட்டு வந்துட்டாங்க. கடைசி த்ரீ செகண்ட்ஸ்ல போய் அந்த பாக்ஸ் எடுத்துட்டு வந்து வெரி ப்ரௌட் ஆஃப் மூமெண்ட். இது எல்லாமே இருக்கும்போது ஒன்றுத்துக்கும் லாய்க்கு இல்லாம எதையுமே செய்யறதுக்கு தைரியமா இறங்கி கூட முன் வராம ஒரு பிளேயர் வீட்டுக்குள்ள அன்டிசர்வ்டு பிளேயர் இருக்காரு அப்படின்னா அது விஷால் தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சௌந்தர்யா கூட ஏதோ ஒரு விதத்துல என்டர்டைன் பண்றாங்க. அந்த நாலு அஞ்சு பேருமே டிசர்வ்டு. ரயான் கேம் விளையாண்டுட்டான், கேம்ல காமிச்சிட்டான். பவித்ரா ஜனனி கேம் அவங்களோட விடாமுயற்சியில காமிச்சிட்டாங்க. ஜாக்லின் பதினஞ்சு வாரம் நாமினேஷன் அவங்களோட கேம் வந்து காமிச்சிட்டாங்க. நான் இப்படி விளையாடுவேன் அப்படிங்கிற அவங்க செப்பரேட்டா ஒரு கேம் காமிச்சிட்டாங்க. முத்துக்குமரன் அவரோட கேம் வந்து காமிச்சிட்டாங்க. சௌந்தர்யா என்டர்டைனரா நிறைய பேரை என்டர்டைன் பண்ணியிருக்காங்க. சரி, ஒரு காமெடியா இருக்கட்டும், அவங்க பாடுற பாட்டு சில பேருக்கு இரிட்டேட்டிங்கா இருந்தாலும் சில பேருக்கு ஒரு என்டர்டைன்மெண்டா இருக்கும். ஆனா இது எதுலையுமே சேராத என்டர்டைனர்னு சொல்லிட்டு சுத்துற ஒரு ஆள், என்டர்டைனர்னு சொல்லிட்டு சுத்துற ஒரு ஆள் விஷால்னு நான் நினைக்கிறேன். ஏன் விஷாலுக்கு இவ்வளோ பெரிய வீடியோனா, நான் ஒரு போல் போட்டிருந்தேன். அந்த போல்ல வந்து எங்கடா விஷால் பேரை காணணும்னு பாதி பேர் கேட்குறாங்க. நீங்க உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்க வந்து விஷாலை பேசாதீங்க ப்ரோ அப்படின்னு நீங்க வந்து சொல்றாங்க. ஓட்டிங் இருக்கு ப்ரோ அவருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஓட்டிங்கும் கிடையாது, ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது விஷாலுக்கு, சரிங்களா? பவித்ராவோட ஓட்டிங்ல லீஸ்டா விஷால் ரயான் தான் இருக்காப்ல, சரிங்களா? அப்படி பார்த்தா கடைசியில இப்போ இப்போ போன ஆள்ல விஷால்லாம் வந்து எப்பயோ போயிருக்க வேண்டியது, பத்து பதினோரு வாரத்தை தூக்கி வெளியில போட்டிருக்க வேண்டியது. பட் இந்த வாரத்துல முக்காவாசி மிச்சர் இந்த சத்யா இவங்கள மாதிரி மிச்சர் வந்து உட்கார்ந்து, ரஞ்சித் இவங்கள மாதிரி மிச்சர் வந்து உட்கார்ந்ததுனால ஏதோ விஷாலோட பொழப்பு ஓடிட்டு இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ இதை பத்தி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல போட்டு விடுங்க. இந்த டாப் ஃபைவ்க்கு விஷால் டிசர்வ் நீங்க நினைக்கிறீங்களா அப்படிங்கிற மறக்காம கமெண்ட்ல போட்டு விடுங்க.
பவித்ரா ஜனனி போய் அந்த இதை பாக்ஸ் எடுத்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஒப்பீனியன் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்றேன். அடுத்த அப்டேட்டோட வந்து உங்களை மீட் பண்றேன். Thank you, thanks for வாட்சிங், பாய். மறக்காம உங்க கருத்தை கமெண்ட்ல போட்டு விட்டுருங்க, சரியா?